வணக்கம். லூக்கா 10ஆம் அதிகாரத்துக்கான இந்த விளக்கத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த அதிகாரம் நம்ம முன்னாடி சில பெரிய கேள்விகளை வைக்குது. நாம எப்படி நடந்துக்கணும், யார நேசிக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுடைய ஒரு பயணம் மத்தவங்களோட நல்லெண்ணத்தை மட்டும் நம்பி இருக்கணும்னா எப்படி இருக்கும்? கையில காசு இல்ல, வேற எந்த பொருளும் இல்ல, வெறும் நம்பிக்கையை மட்டும் வச்சு ஒரு பயணத்தை உங்களால செய்ய முடியுமா? இந்த கேள்விதான் இந்த அதிகாரத்தோட முதல் பகுதிக்குள்ள நம்மள கூட்டிட்டு போகுது.
முதல்ல நாம பார்க்க போறது எல்லாருக்குமான ஒரு பணி. இயேசு எப்படி தன்னோட 72 சீடர்களை அவங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய வேலைக்காக தயார்படுத்தினார்னு பார்ப்போம். இது ஒரு பெரிய அளவிலான பயணம். ஆனா அதுக்கு கொடுக்கப்பட்ட அறிவுரைகள் ரொம்பவே வித்தியாசமானவை.
இயேசு சொன்ன ஒரு பெரிய சிக்கலை இந்த படம் ரொம்ப அழகா காட்டுது. அறுவடை ரொம்ப அதிகமா இருக்கு, ஆனா வேலை செய்ய ஆட்கள் ரொம்ப கம்மியா இருக்காங்க. அதாவது கடவுளோட செய்தியை கேட்க ஆயிரக்கணக்கான மக்கள் தயாரா இருக்காங்க, ஆனா அதை பகிர்ந்துக்க ரொம்ப கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. தேவை ரொம்ப அதிகம், ஆனா செய்யறவங்க ரொம்ப குறைவு.
இந்த பயணத்துக்கு இயேசு அவங்கள ஜோடி ஜோடியா, அதாவது இருவர் இருவராக அனுப்பினார். எதுக்கு அப்படி? அப்போதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்க முடியும், ஒற்றுமையா செயல்பட முடியும். அது மட்டும் இல்லாம அவங்க சொல்ற செய்திக்கு ஒரு நம்பகமான சாட்சியாகவும் இருக்க முடியும். தனியா போறதை விட இது அவங்களுக்கு பெரிய தைரியத்தை கொடுத்துருக்கும் இல்லையா?
சரி, இப்போ இயேசு கொடுத்த விதிகளை பாருங்க. அது இன்னும் ஆச்சரியமா இருக்கும். பணப்பை எடுத்துட்டு போக வேண்டாம், இன்னொரு ஜோடி செருப்பு வேண்டாம், ஒரு வீட்ல தங்கினா அங்கேயே இருங்க, வீடு வீடா மாற வேண்டாம்னு சொல்றாரு. இந்த விதிகள் அவங்கள ஒரு விதத்துல ரொம்ப பலவீனமானவங்களா மாத்துச்சு. இது அவங்களோட நம்பிக்கையை மட்டும் சோதிக்கல, அவங்க சந்திச்ச மக்களோட விருந்தோம்பலையும் சோதிச்சுது.
இந்த விதிகளுக்கு பின்னாடி இருந்த முக்கியமான கொள்கை இதுதான்: முழுமையான சார்புநிலை. அதாவது தங்களோட தேவைகளை கடவுள் பார்த்துப்பார். எப்படி? மத்தவங்களோட வரவேற்பு மூலமாகவும் அவங்களோட தாராள குணம் மூலமாகவும். இது சுயமா தங்களை நம்புறதிலிருந்து கடவுளை நம்புறதுக்கு மாறுற ஒரு சக்தி வாய்ந்த நிலை.
சீடர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா திரும்பி வந்தாங்க. வந்து பேய்கள் கூட எங்களுக்கு கட்டுப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. ஆனா இயேசு அவங்களோட கவனத்தை இன்னும் ஆழமான ஒரு உண்மை பக்கம் திருப்பினாரு. இந்த பயணத்தோட உண்மையான நோக்கம் அதிகாரத்தை பத்தினது இல்ல, அது ரட்சிப்ப பத்தினதுன்னு சொன்னார்.
இயேசு சொன்ன இந்த வார்த்தைகள் முதல் பகுதியோட மையக்கருத்தை ரொம்ப அழகா விளக்குது. அவர் சொன்னார், ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படியுதுன்னு சந்தோஷப்படாதீங்க, உங்க பேர்கள் பரலோகத்துல எழுதப்பட்டிருக்குன்னு சந்தோஷப்படுங்க. உண்மையான வெற்றி உலக அதிகாரத்துல இல்ல, நித்திய ரட்சிப்புல தான் இருக்கு.
இப்போ நம்ம ரெண்டாவது பகுதிக்கு வரோம், நல்ல சமாரியனின் சோதனை. ஒரு மத அறிஞர் இயேசுவை சோதிக்க ஒரு சாதாரண கேள்வியை கேட்கிறார். ஆனா அதுக்கு பதிலா கிடைச்ச ஒரு கதை எல்லாத்தையும் மாத்திடுச்சு. எப்படி நடந்துக்கணுங்கிற கேள்வியை தாண்டி யாரை நேசிக்கணுங்கிற ஒரு பெரிய கேள்விக்குள்ள இப்போ நம்ம பயணிக்கிறோம்.
அந்த அறிஞர் கேட்ட கேள்வி இதுதான். அப்போ எனக்கு அடுத்து இருப்பவர் யார்? உண்மையில அவர் ஒரு பதில தேடல, தன்னோட பொறுப்புகளை குறைச்சிக்க ஒரு வழிய தேடினார். யாருக்கெல்லாம் நான் உதவ வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு எல்லைய வரைய அவர் ஆசைப்பட்டார்.
இயேசு சொன்ன அந்த கதைய நாம படிப்படியா பார்க்கலாம். முதல்ல ஒருத்தன் தாக்கப்பட்டு அவர்கிட்ட இருந்ததெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு பாதி உயிரோட வழியில கிடக்குறாரு. அப்போ அந்த வழியா ஒரு மதகுரு வர்றாரு. அவரை பார்க்கறாரு, ஆனா கண்டுக்காம விலகி போயிடுறாரு. அடுத்து இன்னொரு மத உதவியாளரான லேவியர் வர்றாரு. அவரும் அதே தான் செய்றாரு. கடைசியா யூதர்களால வெறுக்கப்பட்ட ஒரு சமாரியன் வர்றாரு. அவர் நின்னு அந்த மனிதருக்கு உதவி செஞ்சு அவர் குணமாகற வரைக்கும் தன் சொந்த பணத்தையும் செலவு பண்றார்.
இந்த கதையில வர்றவங்களோட செயல்களை பார்த்தா ஒரு விஷயம் நல்லா புரியும். சமூகத்துல உயர்ந்த இடத்துல இருந்த மதகுருவும் லேவியரும் கஷ்டப்பட்ட மனுஷனை கண்டுக்கவே இல்ல. ஆனா சமூகத்தால ஒதுக்கப்பட்ட சமாரியனும் உண்மையான விலைமதிப்பட்ட இரக்கத்தை காட்டினா இதுல இருந்து என்ன தெரியுது? பதவி முக்கியம் இல்ல, செயலே முக்கியம். அந்த சமாரியனோட செயல்ல இருந்து நாம கத்துக்கிற பாடம் இதுதான். உண்மையான அன்பு சும்மா வராது. அதுக்கு விலை கொடுக்கணும். அதுக்கு நம்ம நேரம், உழைப்பு, பொருள் எல்லாம் தேவைப்படும். உண்மையான இரக்கம் அப்படிங்கிறது எப்பவுமே தியாகம் நிறைஞ்சதுதான். இப்போ நாம கதையோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இது ரொம்பவே நெருக்கமான ஒரு பகுதி. இதோட தலைப்பு தேவையானது ஒன்றே. ஒரு அமைதியான வீட்டுக்குள்ள ஒரு சின்ன தேர்வு வாழ்க்கையில எது மிக முக்கியமான முன்னுரிமைங்கிறத காட்டுது. பரபரப்பா வேலை செய்யறதுக்கும் ஒருத்தர் கூட பிரசன்னமா இருக்கிறதுக்கும் நடுவுல இருக்கிற தேர்வை பத்தி தான் இது பேசுது. இங்க நாம ரெண்டு சகோதரிகளை சந்திக்கிறோம், மார்த்தாள், மரியாள். மார்த்தாள் இயேசுவுக்கு சேவை செய்யணும்னு பரபரப்பா எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கா. ஆனா மரியாளோ எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசுவோட கால் பக்கத்துல உட்கார்ந்து அவர் சொல்றத கேட்டுட்டு இருக்கா. உலக வேலைகளுக்கும் ஆன்மீக அர்ப்பணிப்புக்கும் நடுவுல இருக்கிற போராட்டத்தை இது ரொம்ப தெளிவா காட்டுது. இயேசு மரியாளுடைய தேர்வை பாராட்டினாரு. ஏன்னா அவள் நல்ல பங்க தேர்ந்தெடுத்தாள்னு சொன்னாரு. மத்த எல்லா கவலைகளையும் விட இயேசு கூட நேரம் செலவிடுறதுக்கு அவள் முன்னுரிமை கொடுத்தா. அந்த நல்ல பங்கு அப்படிங்கிறது நம்ம கவனத்தை முழுமையா அவர் மேல வைக்கிறது தான்.
சரி, இப்போ இத மூணு கதைகளையும் ஒன்னா சேர்த்து இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற ஒரே சக்தி வாய்ந்த மைய பாடம் என்னன்னு தொகுத்து பார்க்கலாம். இந்த பயணம், இரக்கம், கவனம் இதெல்லாம் இன்னைக்கு நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது?
அப்போ லூக்கா 10ஆம் அதிகாரத்தோட மொத்த செய்தியையும் ஒரே வரியில சுருக்கமா சொல்லணும்னா இப்படி சொல்லலாம். உண்மையான விசுவாசங்கிறது உங்க பதவியாலேயோ நீங்க எவ்வளவு பிஸியா இருக்கீங்கிறதாலையும் தெரியாது. அது இரக்கம், கீழ்ப்படிதல் மற்றும் இயேசுவுக்கு செவி கொடுக்கறது மூலமா தான் வெளிப்படும். இந்த விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சவாலான கேள்வி. உங்க வாழ்க்கையில மார்த்தாள போல உங்களை பரபரப்பா வச்சிருக்கிற சேவை எது? மரியாள போல நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டிய அந்த நல்ல பங்கு எது? இது யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
எழுந்து போவோம் இயேசு சொல்லினார், அறுவடை பெரிது உலகமெங்கும். இருவர் இருவராய் அனுப்பினார், அன்பின் செய்தி சொல்ல போவோம்.
ஹல்லேலூயா, இயேசு நாமம் ஜெயம் ஜெயம்.
ஹே ஹல்லேலூயா, இயேசு நாமம் ஜெயம் ஜெயம்.
பை இல்லை, பணம் இல்லை, பயம் எதற்கு நம்முள்? கர்த்தர் நாமே முன் செல்கிறார், அவர் சக்தி போதும் நமக்கு. சாந்தி உண்டாகுக சொன்னோம், சாந்தி அங்கே தங்குதே. வீடு வீடாய் செல்வோம், இயேசு அன்பை பகிர்வோம்.
எழுந்து போவோம் இயேசு சொல்லினார், அறுவடை பெரிது உலகமெங்கும். இருவர் இருவராய் அனுப்பினார், அன்பின் செய்தி சொல்ல போவோம். ஹல்லேலூயா, இயேசு நாமம் ஜெயம் ஜெயம்.
அற்புதங்கள் நடந்ததே, பிசாசுகள் ஓடினதே. ஆனால் இயேசு சொல்லினார், வானத்தில் பெயர் எழுதியதே. பெருமை இல்லை, புகழ் இல்லை, சந்தோஷம் நம்மில் நிறைய. சிறியவர்க்கு வெளிப்படுத்தி சத்தியத்தை காட்டினாரே.
எழுந்து போவோம் இயேசு சொல்லினார், அறுவடை பெரிது உலகமெங்கும். இருவர் இருவராய் அனுப்பினார், அன்பின் செய்தி சொல்ல போவோம். ஹே ஹல்லேலூயா, இயேசு நாமம் ஜெயம் ஜெயம். யார் என் அயலானவன் என்று கேட்டார் வக்கீலே. சமாரியன் காட்டினாரே அன்பே உண்மை மதமே.
பார்த்தான், நின்றான், காயம் கட்டினான், செலவு எல்லாம் செய்தானே. நீயும் போய் இப்படி செய், இயேசு சொன்ன வார்த்தையே.
எழுந்து போவோம் இயேசு சொல்லினார், அறுவடை பெரிது உலகமெங்கும்.
அன்பு காட்டி வாழ்வோம் நாம், இயேசு பாதை நம் பாதை. ஹே ஹல்லேலூயா, இயேசு நாமம் ஜெயம் ஜெயம். மார்த்தா ஓடி வேலை செய்தாள், மரியா பாதம் அமர்ந்தாள். நல்ல பங்கை தேர்ந்தாள் என்று இயேசு சாட்சி சொன்னார். பணி நல்லதே, ஆனால் பாதம் சிறந்ததே. வார்த்தை கேட்டு வாழ்வதே நம் வாழ்க்கை வெற்றியே.
செல்வோம் செல்வோம் இயேசுவோடு, அன்பே நம் அடையாளம். லூக்கா 10 சொல்லும் பாடம் உலகம் மாற்றும் நியாயம். ஹே ஹே ஹல்லேலூயா, இயேசுவே நம் ஜீவன்.
லூக்கா 10 கேள்வி பதில்கள் விளக்கத்துடன். இயேசு தனியாகச் செல்லாமல் 72 சீடர்களை ஏன் அனுப்பினார்? பதில்: அவர் வருவதற்கு முன்பு மக்களை தயார்படுத்துவதற்காக. விளக்கம்: தேவனுடைய செய்தியை விரைவாக பரப்புவதற்கு இயேசுவுக்கு அநேக ஊழியர்கள் தேவைப்பட்டனர். அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்று இயேசு சொல்வதன் அர்த்தம் என்ன? பதில்: அநேக மக்கள் தேவனைப் பற்றி கேட்க தயாராக இருக்கிறார்கள், ஆனால் சிலர் மட்டுமே அந்தச் செய்தியை பகிர்ந்து கொள்கிறார்கள். விளக்கம்: இது அதிக அர்ப்பணிப்புள்ள சீடர்களின் தேவையை இது காட்டுகிறது. சீடர்கள் ஏன் இருவர் இருவராக அனுப்பப்பட்டார்கள்? பதில்: ஆதரவு, ஒற்றுமை மற்றும் நம்பகமான சாட்சிக்காக. விளக்கம்: இரண்டு பேர் ஒருவருக்கொருவர் ஊக்கமளித்து செய்தியை பலப்படுத்துகிறார்கள். பணப்பை அல்லது கூடுதல் செருப்புகளை எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று இயேசு ஏன் அவர்களிடம் கூறினார்? பதில்: தேவனை முழுமையாகச் சார்ந்திருப்பதற்காக. விளக்கம்: அவர்கள் சேவை செய்த மக்கள் மூலம் தேவன் அவர்களுக்கு தேவையானதை வழங்குவார். இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக என்பதன் அர்த்தம் என்ன? பதில்: தேவனுடைய பிரசன்னம் மற்றும் நல்விருப்பத்தின் ஆசீர்வாதம். விளக்கம்: சமாதானம் தேவனிடமிருந்து வருகிறது, அது வரவேற்கப்படும் இடத்தில் தங்கியிருக்கும். சீடர்கள் ஏன் ஒரே வீட்டில் தங்கி அங்கும் இங்கும் செல்லக்கூடாது? பதில்: சுயநலம் மற்றும் பேராசையை தவிர்ப்பதற்காக. விளக்கம்: அவர்களின் கவனம் ஊழியத்தில் இருந்தது, வசதியில் அல்ல. இயேசு ஏன் கோராசின் மற்றும் பெத்சாய்தா போன்ற நகரங்களை எச்சரித்தார்? பதில்: அவர்கள் அற்புதங்களைக் கண்டார்கள், ஆனால் மனந்திரும்பவில்லை. விளக்கம்: அதிக அறிவு அதிக பொறுப்பைக் கொண்டு வருகிறது. உங்களுக்கு செவி கொடுக்கிறவன் எனக்கு செவி கொடுக்கிறான் என்று இயேசு சொல்வதன் அர்த்தம் என்ன? பதில்: சீடர்கள் இயேசுவின் அதிகாரத்துடன் பேசினார்கள். விளக்கம்: அவர்களை நிராகரிப்பது இயேசுவையே நிராகரிப்பதாகும். பிசாசுகள் தங்களுக்கு கீழ்ப்படிந்தபோது சீடர்கள் ஏன் மகிழ்ச்சியடைந்தார்கள்? பதில்: தங்களின் மூலம் தேவனுடைய வல்லமை செயல்படுவதை அவர்கள் கண்டார்கள். விளக்கம்: இது இயேசுவின் நாமத்தில் அவர்களுக்குள்ள அதிகாரத்தை உறுதிப்படுத்தியது. வல்லமையைக் குறித்து முக்கியமாக மகிழ்ச்சியடைய வேண்டாம் என்று இயேசு ஏன் கூறினார்? பதில்: ஏனென்றால் இரட்சிப்பு மிகவும் முக்கியமானது. விளக்கம்: பரலோகத்தில் தங்கள் பெயர்கள் எழுதப்பட்டிருப்பதுதான் மிக முக்கியமானது. சிறு பிள்ளைகளுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்தியதற்காக இயேசு ஏன் பிதாவுக்கு நன்றி கூறினார்? பதில்: கடவுள் தாழ்மையான இருதயங்களுக்கு உண்மையை வெளிப்படுத்துகிறார்.
விளக்கம்: பெருமை புரிதலை தடுக்கிறது, தாழ்மை அதைத் திறக்கிறது. வழக்கறிஞரின் என் அயலான் யார் என்ற கேள்வி ஏன் சவாலானதாக இருந்தது? பதில்: அவர் அன்புக்கு வரம்புகளை விதிக்க விரும்பினார். விளக்கம்: அன்புக்கு எல்லைகள் இல்லை என்று இயேசு போதிக்கிறார். ஆசாரியரும் லேவியனும் காயமடைந்த மனிதனை ஏன் தவிர்த்தனர்? பதில்: பயம், விதிகள் அல்லது இரக்கமின்மை. விளக்கம்: அன்பு இல்லாத மதம் பயனற்றது. சமாரியன் ஏன் இந்த கதையின் கதாநாயகன்? பதில்: வேறுபாடுகள் இருந்தபோதிலும் அவர் கருணை காட்டினார். விளக்கம்: உண்மையான அன்பு அடையாளத்தால் அல்ல, செயலால் காட்டப்படுகிறது. சமாரியனின் பராமரிப்பு அன்பை பற்றி என்ன கற்பிக்கிறது? பதில்: அன்புக்கு நேரமும் முயற்சியும் பணமும் தேவை. விளக்கம்: உண்மையான இரக்கத்தில் தியாகம் அடங்கியுள்ளது. இயேசு ஏன் இவர்களில் யார் அயலானாக இருந்தான் என்று கேட்டார்? பதில்: கேள்வியை யார் என்பதிலிருந்து எப்படி என்று மாற்றுவதற்காக. விளக்கம்: அயலானாக இருப்பது என்பது தூரத்தைப் பற்றியது அல்ல, செயலைப் பற்றியது. மரியா அமர்ந்திருப்பதும் மார்த்தாள் ஊழியம் செய்வதும் என்ன பாடத்தை கற்பிக்கிறது? பதில்: பரபரப்பாக இருப்பதை விட இயேசுவின் வார்த்தைகளைக் கேட்பது மிகவும் முக்கியம். விளக்கம்: செயல்பாட்டை விட ஆன்மீக கவனம் முக்கியமானது. மரியா நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தாள் என்று இயேசு ஏன் கூறினார்? பதில்: அவள் அவருடன் செலவிடும் நேரத்திற்கு முன்னுரிமை கொடுத்தாள். விளக்கம்: எல்லா கவலைகளுக்கும் முன்பாக தேவனுடைய வார்த்தை இருக்க வேண்டும். லூக்கா 10 நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், தேவனுடைய பணிக்கு விருப்பமுள்ள இருதயங்கள், தாழ்மையான விசுவாசம் மற்றும் அன்பான செயல்கள் தேவை. இயேசு தம் சீடர்களை தேவனைச் சார்ந்திருக்கவும், எல்லோரையும் வரம்பின்றி நேசிக்கவும், உண்மையாகவே முக்கியமானவற்றில் கவனம் செலுத்தவும் அனுப்புகிறார். அவரை அறிந்து கொள்வதும் அவருடைய அன்பை பகிர்ந்து கொள்வதும். உண்மையான விசுவாசம் பதவி அல்லது பரபரப்பால் அல்ல, மாறாக கருணை, கீழ்ப்படிதல் மற்றும் இயேசுவின் வார்த்தைகளை கேட்பதன் மூலம் காட்டப்படுகிறது.